சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமம் சர்வ சதா காலங்களிலும் மகிமைப்படுவதாக. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த நாளிலும் தேவனுக்கு பிரியமான தேவனுடைய ஜனமே, நாம் வேதத்தில் ஆதியாகமம் எட்டாவது அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தில் உள்ள வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். இதில் நோவா காலத்தில் தேவன் பூமியை அழித்ததை நாம் பார்க்கிறோம். அதில் நோவா பேழையிலிருந்து ஜலம் வற்றியதாக அறியும்படிக்கு, ஜலம் வற்றியதை அறியும்படிக்கு புறாவை வெளியே அனுப்புகிறார். முதல் முறை போய் புறா மறுபடியும் பேழைக்குள் வந்து விடுகிறது. ஜலம் பூமியில் இருக்கிறது. இரண்டாவது முறை அனுப்புகிறார். அனுப்பினவுடன் அது பகல் முழுவதும் இருந்து சாயங்கால வேளையில் ஒரு ஒலிவ இலையை கொத்தி கொண்டு வருகிறது நோவாவிடத்தில். ஆம், தேவனுடைய ஜனமே, இதை இது எதற்கு எதற்கான அர்த்தத்தை நமக்கு சொல்லுகிறது என்று தான் நாம் இந்த நாளில் தியானிக்க போகிறோம். ஆம், தேவனுடைய ஜனமே, புறா வாயில் ஒலிவை இலை இருந்த காரணம், ஒலிவ மரம் நீரினால் வந்த அழிவுக்கு அது தப்பி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். வேதத்தில் தேவன் அநேக இடத்தில் சொல்லியிருக்கிறார். யோபு புஸ்தகத்தில் கூட சொல்லியிருக்கிறார், ஒரு மரத்தை குறித்தாகிலும் நம்பிக்கை உண்டு, அது வெட்டி போட்டாலும் மறுபடி துளிர்க்கும், தண்ணீரின் வாசனையினால் அது துளிர்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் மற்ற மரங்களை சொல்லாதபடிக்கு அந்த ஒலிவ மரத்தை தேவன் சொல்லுகிறார். இந்த ஒலிவ மரம் இவ்வளவு ஜல அழிவுக்கும் ஒரு வருஷத்தில் அந்த தண்ணீர் இருந்தும் அது அழியாதபடிக்கு தேவன் அதை துளிர்க்க பண்ணியிருக்கிறார். ஏன்னா தண்ணீரின் வாசனையினால் அது துளிர்க்கும். அது வாசனையோடு தேவன் சொல்லியிருக்கிறார். நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று அது. அப்படி இருந்தாலும் இந்த நாளில் இந்த புறாவை குறித்து நாம் சற்று தியானிக்க போகிறோம். புறாவின் வாயில் ஒலிவ இலை, இதுதான் சத்தியம். இன்றைக்கு இந்த புறாவை தேவன் எதற்கு ஒப்பிடுகிறார் என்று சொன்னால், புறாவுடைய தன்மை கலங்கின கண்கள், கபடற்ற இருதயம். அதனால்தான் தன் மணவாட்டியை உன்னத பாட்டில் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது அதிகாரம் இதில் நாம் பார்க்கும் பொழுதெல்லாம் என் புறாவே, என் உத்தமியே, என் மணவாளியே என்று சொல்லுகிறார். இன்றைக்கு புறாவை போல கபடற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதனுடைய கண்கள் எப்பொழுதும் அப்படியே தண்ணீர் தழும்பினதாக இருக்குமாம். அப்போ இன்றைக்கு மணவாட்டியை புறா என்று தேவன் சொல்லுகிறார் என்றால், மணவாட்டிக்கு புறாவுடைய தன்மை இருக்க வேண்டும். இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் ஆணென்றும் இல்லை பெண்ணென்றும் இல்லை என்று நாம் வேதத்தில் பார்த்திருக்கிறோம். நாம் யாவரும் ஆத்துமா, நம்முடைய எல்லாருடைய ஆத்துமாவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமானது. இந்த ஆத்துமாவுக்குத்தான் அவர் மணவாளன். எனவே மணவாட்டியாகிய நாம் கிறிஸ்துவுக்குள் கபடற்ற தன்மை இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதனால்தான் சொல்லுகிறார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று நாத்தான்வேலை சொல்லுகிறார். இன்றைக்கு அந்த கபடற்ற தன்மை, உத்தமமான தன்மை, கலங்கின கண்கள். ஏன் இந்த கலங்கின கண்கள்? அவர் திரளான ஜனங்களை கண்டு மனதுருகிற தேவன். நாம் அநேகருக்காக தேவனிடத்தில் மனதுருக்கத்தோடு ஜெபிக்க வேண்டும் என்பதை விரும்புகிறவர். இந்த மனதுருக்கம் எல்லாவற்றின் மேலும் மனிதனுக்கு உலக பிரகாரமான பொருட்கள் மேலும் உறவுகள் மேலும் காரண காரியங்கள் மேலும் வரும். ஆனால் இந்த மனதுருக்கம் என்பது ஒரு மனிதனுடைய ஆத்துமாவை குறித்து ஒரு ஊழியனுக்கு இருக்க வேண்டும். இன்றைக்கு ஊழியர்கள் அப்படின்னு சொன்னால் சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவிக்க வேண்டிய ஊழியர் ஊழியர்கள் தான். இந்த ஊழியர்கள் சத்தியத்தை கபடற்ற தன்மையோடு, உத்தமமான தன்மையோடு, மனதுருக்கத்தோடு ஜனங்களிடத்தில் பிரசங்கிக்க வேண்டும். இதில் குறைவு வரக்கூடாது. ஏனென்றால் இந்த புறா அப்படி என்று சொன்னால் மணவாட்டியை குறிக்கிற வார்த்தை. புறாவை போல் மணவாட்டி இருக்க வேண்டும். இன்றைக்கு சத்தியத்தை பிரசங்கிக்கிற ஒவ்வொருவரும், இன்றைக்கு சுவிசேஷம் எல்லார் மேலும் விழுந்த கடமை. நம் சுவிசேஷம் அறிவிக்கவில்லை என்றால் ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் சுவிசேஷத்தை எல்லாரும் அறிவித்தே ஆக வேண்டும். யாவரும் அறிவிக்க வேண்டும். அதற்கு நம்மை நடத்துகிறவர் ஆவியானவர். சுவிசேஷம் எல்லாரும் விழுந்த கடமையாக இருக்கிறது. அதனால் சத்தியத்தை கிறிஸ்துவுக்கு மணவாட்டியாக இருக்க ஒப்பு கொடுத்திருக்கிற அனைவரும் சத்தியத்தை சுமந்தே ஆக வேண்டும், மற்றவர்களுக்கு அறிவித்தே ஆக வேண்டும். அவர்கள் வாயில் அந்த ஒலிவ இலை என்றால் அந்த ஒலிவ மரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நல்ல ஒலிவ மரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இந்த சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டில் நாம் பார்த்தோம் என்னால் பந்தியை சுற்றி ஒலிவ மர கன்றுகள். அந்த ஒலிவ மரம் அவர்தான். அவர் பந்தியை சுற்றி ஒலிவ மர கன்றுகளாக நாம் இருக்கிறோம். இன்றைக்கு நம்மை தேவன் அவருடைய நாமத்துக்கென்று வேறு பிரித்திருக்கிறார் மணவாட்டியாக. இன்றைக்கு நாம் மணவாட்டியாக இருந்தால் நம்முடைய வாயில் கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்ற சுவிசேஷம், அதான் ஒலிவ மரம். ஏனால் அந்த நியாயத்தீர்ப்புக்கு அனைத்தும் அழிந்து விட்டது. ஆனால் ஒலிவ மரம் என்னவா ஆகவில்லை, அழியவில்லை, அது உயிர்த்தெழுந்திருக்கிறது. இன்றைக்கு அநேகர் மரித்தார்கள், ஆனால் கிறிஸ்துவோ உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கும் புறாவாகிய மணவாட்டியாகிய நம்முடைய வாயில் அந்த உயிர்த்தெழுந்த தேவனுடைய சுவிசேஷம் இருந்தால் நாமும் உயிர்ப்பிக்கப்படுவோம். நாம் யாருக்கெல்லாம் அவருடைய உயிர்த்தெழுதலை சொல்லி, அவருடைய ஜீவனை சொல்லி பேழைக்குள் சேர்க்கிறோமோ அவர்கள் யாவரும் மரணத்துக்கு தப்புவிக்கப்படுவார்கள். அந்த மரணம் ஆத்துமா சம்பந்தப்பட்டதான ஒன்று. சரீரம் மரித்தாலும் நம்முடைய ஆத்துமா என்றென்றும் வாழ். பூமியில் இருக்கும் பொழுதும் சரி, பூமியை விட்டு எடுபடும் காலம் வரும் பொழுதும் சரி, அது தேவனோடு என்றென்றைக்கும் ஜீவிக்கிற அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளும். தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு அவருடைய மணவாட்டியாகிய சபையை குறித்து அவர் கண்காணிப்பாக இருக்கிறார். இன்றைக்கு தேவனுடைய சத்தியத்தை கூறும்படிக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் கபடற்ற தன்மையோடு, உத்தம இருதயத்தோடு ஜனங்களுக்காக, நம்முடைய தேசத்துக்காக, உறவுகளுக்காக, சத்தியத்துக்காக மனதுருக்கத்தோடு ஜெபிக்கிறவர்களாக தேவனுக்கு முன்பதாக நாம் இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்த புறாவுடைய வாயில் இருந்த ஒலிவ இலை கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்ற சத்தியம்தான் அந்த புறா வாயில் இருந்தது. எனவே தான் இன்றைக்கு புறாவை குறித்து என் மணவாளியே, என் உத்தமியே என்று சொல்லுகிறார். கபடற்ற தன்மையை சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்து உயிர்த்தெழுந்த சத்தியம் நம்முடைய ஒவ்வொருவருடைய வாயிலும் இருக்க வேண்டும். திரளான ஜனங்களை அவரிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். சத்தியத்தை சரியாக பிரசங்கிப்போம். வேத எழுத்துக்களை, வார்த்தையை நாம் கூட்டவோ குறைக்கவோ கூடாதபடிக்கு சத்தியத்தை மனதார ஜனங்களுக்கு சொல்லி கபடற்ற தன்மையோடு தேவனிடத்தில் திரளான ஜனங்களை கொண்டு வந்து சேர்ப்போம். அப்படி நாம் சேர்க்கும் பொழுது தேவன் அதில் பிரியமாக இருக்கிறார். சத்தியத்தினால் உண்டான விடுதலை நாம் அநேகருக்கு சொல்லியே ஆக வேண்டும். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, பிதாவாகிய தேவனை குறித்து நீதியும் நியாயத்தையும் உடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் அவர். வேதம் சொல்லுகிறது, பிதாவாகிய தேவன் சத்தியம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறார். பிதாவாகிய தேவன் சத்தியம், வார்த்தையான தேவன் சத்தியம், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆவியானவர் சத்தியம், ஆவியானவர் சத்தியமாகையால் என்று சொல்லுகிறார். அவர் என்னுடைய என்னுடையதிலிருந்து எடுத்து உங்களுக்கு கொடுக்கிறார். சத்தியத்தினால் உண்டான விடுதலை தருகிறார். எனவே இன்றைக்கு ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சத்தியத்தினால் உண்டான விடுதலையை நாம் திரளான ஜனங்களுக்கு சொல்லியாக வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு திரளான ஜனங்களுடைய ஆத்துமா சிறையில் அடைபட்டிருக்கிறது. சகரியாவில் சொல்லப்பட்டபடி ஒன்பது அதிகாரத்தை நீங்கள் வாசித்தீர்களானால், அதில் தண்ணீர் இல்லாத குழியில் அடைபற்றுகிற உன்னுடையவர்களை உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே மீட்டுக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். நம்பிக்கையுடைய சிறை சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு கல்லறையில் அடைபட்டிருக்கிற ஆத்துமாவே, இந்த சரீரமாகிய கல்லறையில் அடைபட்டிருக்கிற ஆத்துமாவே சத்தியத்தினால் நாம் விடுவிக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. அதை சரியாக செய்ய வேண்டும். இழிவான ஆதாயத்துக்காக ஜனங்களை வஞ்சிக்கத்தக்கதாக, கபட்டுத்தன்மையாக, உத்தமம் இல்லாத கிரியைகள் இருக்கத்தக்கதாக நாம் இராதபடி எல்லாவற்றிலும் நிதானித்து ஜனங்களை சரியான விதத்தில் மீட்டு தேவனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். இதற்காகத்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆம், தேவனுடைய ஜனமே, அதிக ஆக்கினை வரும் என்பதால் அநேகர் போதகராகாதிருப்பீர்களாக என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் ஜனங்களை சரியாக தேவனிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மந்தையை குறித்து கணக்கு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு அந்த மந்தை மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும். மேய்ப்பன் மந்தையின் மேல் கவனமாயிருக்க வேண்டும். மந்தையில் அநேக ஆடுகள் இருக்கும். ஒன்று முரட்டாட்டம் இருக்கும், ஒன்று வியாதி உள்ளதாக இருக்கும், ஒன்று கருவுற்றதாக இருக்கும், ஒன்று பாலூட்டுகிறதாக இருக்கும். இவை எல்லாவற்றையும் சரியாக நடத்துகிறவன் தான் ஊழியன். நம்முடைய மந்தையை குறித்து நாம் ஜாக்கிரதையாக இருப்போம். திரளான ஜனங்களுடைய வாயில் சத்தியத்தை அறிவிக்கிறதற்கு தேவ ஜனங்களை பழக்குவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஜனங்களை சரியாக பிசாசானவனுக்கு விலக்கி காக்க வேண்டும். மந்தையை கெடுக்கிற, அழிக்க நினைக்கிற ஓநாய்கள் உண்டு. மந்தையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் உள்ளது. எனவேதான் இன்றைக்கு புறாவை குறித்து சொல்லும் பொழுது அந்த புறாவின் வாயில் ஒலிவ இலை இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்ற சத்தியம், அவர் உயிர்த்தெழுந்தால் அவருக்குள் இருக்கிற நாமும் உயிர்ப்பிக்கப்படுவோம் என்ற சத்தியத்தை திரளான ஜனங்களுக்கு நாம் அறிவிக்க ஆயத்தமாக வேண்டும். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். திரளான ஜனங்களுக்கு சத்தியத்தினான விடுதலை கூறுவோம். கபடற்ற உத்தமமான புறாவை போல மனவாட்டியாகிய நாம் தேவனுக்கு இந்த பூமியில் சாட்சியாக இருப்போம்.